Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்மளுடைய போராட்டங்கள் ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் உங்களுடைய போராட்டமும் ஒரு நாள் வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் ஐயா அவர்களுடைய தாத்தா சேனாதி பிள்ளை அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். விஜய் அவர்களுடைய தாத்தா அவர்களை நம்ம ஆறு மாதங்களுக்கு முன்பு தொடர்பு கொண்டிருந்தோம். அப்ப அவர் சொன்ன விஷயம், விஜய் அவர்களுக்கு பிரச்சனைகள் நிறையாக இருக்கு, ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது, கண்டிப்பாக அவர் காப்பாற்றி ஆகணும், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாரு. அவருடைய ஆன்மா மட்டுமில்லை, நடிகை சௌந்தர்யா அவர்களுடைய ஆன்மா, விஜய் சித்ரா அவர்களுடைய ஆன்மா, விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆன்மா, நம்ம கந்தவர் ஐயாவுடைய ஆன்மா, காந்திமதி அம்மாவுடைய ஆன்மா, மனோகர் அம்மாவுடைய ஆன்மா அப்படின்னு நிறைய ஆன்மாக்கள் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் வந்து நம்மளால ஹெல்ப் பண்ண முடியல, நம்மளால அதை கொண்டு போய் சேர்க்க முடியல, சேர்த்தாலும் அதை நம்பக்கூடிய மனநிலையில இருப்பாங்களான்னு தெரியல. நிறைய விஷயங்கள் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், முன்னாடியே சொல்லியிருந்தோம். எந்த ஒரு விஷயத்தையும் நடந்த பிறகு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பாக முன்னாடி ஆதாரபூர்வமாக சொல்வதே ஒரு உண்மையான விஷயம், நடக்கிறதுக்கான சாத்தியமான விஷயம். அதை நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஆறு மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கோம். இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது, இதற்கு இதுதான் சொல்யூஷன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். அதற்கான ப்ரூஃபும் நம்ம சேனலில் இருக்கு. பட் வந்து அதை யாரும் பெருசாக எடுத்துக்கல, யாரும் நம்பலை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். மீண்டும் அவருக்கு பிரச்சனைகள் இருக்கா, இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவருடைய தாத்தா என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். சேனாதி பிள்ளை அவர்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் விஜய் அவர்களுடைய தாத்தா சேனாதி பிள்ளை அவர்களுடைய ஆன்மா இருக்கா? சேனாதி பிள்ளை ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. சேனாதி பிள்ளை ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? இப்போ உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல விரும்புது? உங்களுடைய பேரன் விஜய் அவர்களுக்கு இப்போ நீங்க சொல்ல விரும்பும் விஷயம் என்ன?
நீங்கள் முன்கூட்டியே விஜய் அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய ஆன்மா சொல்லியிருந்தது. தாத்தா பாட்டி இருவருடைய இருவருடைய ஆன்மாவும் சொல்லியிருந்த பட்சத்தில் அதை நம்ம அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல. இந்த ஒரு விஷயம் சாத்தியமாயிருச்சு. இனிமேட்டு என்ன நடக்கும்? இனிமேட்டு நடப்பதை தடுக்க முடியுமா? சேனாதி பிள்ளை அவர்களுடைய ஆத்மா இனி நடக்க போகும் விஷயத்திற்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன? இனி அடுத்து என்ன நடக்க போகுது? அதற்கு முடிவு என்ன? இனி அடுத்து எந்த மாதிரி பிரச்சனைகள் அவருக்கு இருக்கு? காத்து கொண்டிருக்கிறோம் உங்களுடைய பதிலுக்காக. அடுத்து அவருக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு? கரூரில் இறந்த ஆத்மாக்களை உங்களால் தொடர் கரூரில் இறந்த நாற்பது பேர்களுடைய ஆத்மாக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? அவர்களுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? அந்த ஆத்மாக்களின் நிலைகள் என்ன? அந்த ஆத்மாக்கள் விஜய் ஐயா மீது கோபமாக இருக்கா, இல்லை சாந்தமாக இருக்கா? அந்த ஆத்மாக்களுடைய மனநிலை என்ன? உங்கள் பேரன் உங்களுடைய பேரன் விஜய் அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அவர் ஜெயிப்பதற்கு அவர் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்? அவருக்கு இனி வரக்கூடிய பிரச்சனைகள் தீர என்ன வழிகள்?
சேனாதிபதி ஐயா அவர்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். சேனாதிபதி பிள்ளை அவர்களுடைய குரல் ஒலிக்குமா? அந்த நாற்பது பேருடைய ஆத்மாக்கள் சொல்லும் விஷயம் என்ன? இறந்த நாற்பது பேர்களுடைய ஆத் அந்த நாற்பது ஆத்மாக்களுக்கும் விஜய் அவர்கள் ஏதாவது செய்யணுமா? அந்த ஆத்மாக்களை சாந்திப்படுத்த விஜய் அவர்கள் ஏதாவது செய்யணுமா? இந்த கேள்வி உங்களுடைய ஆத்மா இப்போ எங்கே இருக்கு? உங்களுடைய ஆத்மா இப்போ எங்கே இருக்கு? உங்களுடைய ஆத்மா இப்போ எங்கே இருக்கு?
விஜய் அவர்களுடைய விஜய் அவர்களுடைய தங்கை ஆத்மா இருக்கா? விஜய் அவர்களுடைய தங்கை ஆத்மா இருக்கா? அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? இனிமேட்டு வரக்கூடிய காலங்கள் அவர் இனிமேட்டு வரக்கூடிய காலங்கள் அவருக்கு எப்படி இருக்கும்? அவர் எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்? இனி வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க அவர் எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இறந்த நாற்பது பேரில் யாரோ ஒரு ஒருத்தரை நம்ம தொடர்பு கொள்ள முடியுமா? தொடர்பு கொள்ளலாமா? தொடர்பு கொள்ளலாமா? அதற்கு உங்களுடைய அனுமதி கிடைக்குமா? விஜய் ஐயா அவர்களுடைய தாத்தா பாட்டி ஆத்மாக்கள் எப்படி இருக்கு? அவங்க எல்லாருடைய ஆத்மாக்களும் அவரை பிளெஸ்ஸிங் பண்ணுறாங்களா? பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்ருக்காங்களா? விஜய் ஐயா அவர்களுடைய தாய் தந்தையுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அடுத்து அவர்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்? அவர்களுக்கு ஏதாவது தகவல் இருக்கா? உங்களுடைய மகன் மருமகளுக்கு ஏதாவது தகவல்கள் சொல்ல ஆசைப்படுறீங்களா?
உங்களுடைய குரல் ஒலி கேட்டும் உங்கள் மகள் மருமகளுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? விஜய் ஐயா அவர்களுடைய மனைவி குழந்தைகளுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? மனைவி மகன் மகள்களுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? விஜய் ஐயாவுடைய மகன் மகள் மனைவி இவர்களுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? இறுதியான கேள்வி, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள், இறுதியாக அவங்களுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? ஓகே, நன்றி நன்றி நன்றி. விடைபெறுகிறோம். மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நீங்கள் விடை தாருங்கள், நான் விடைபெறுகிறேன். நீங்கள் விடை தந்து எனக்கு பிரியா விடை கொடுங்க, நான் விடை பெறணும். ஐயா விடை தாருங்கள். விடை தாருங்கள் ஐயா. நன்றி.